எல்லோருக்கும் வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி Varshi & Shri vlogல வள்ளி கிழங்கு வச்சு ஒரு அருமையான பொரியல் ரெசிபி பார்க்கலாம். இது சாதத்து கூட சாப்பிடும்போது உண்மையாகவே ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வள்ளி கிழங்கு தோல் நீக்கிட்டு நல்லா ஒரு 3 திருப்பு உப்பு போட்டு, ஃபஸ்ட்டு திருப்பு உப்பு போட்டு அலசி எடுத்துருங்க. அடுத்து ஒரு 4 திருப்பு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கோங்க. நான் அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி வள்ளிக்கிழங்கை போட்டுட்டு லைட்டாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் வச்சிங்கன்னா குழஞ்சி போயிடும். அதனால் நீங்கள் பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் போதும். மூடி போட வேணாம், மூடியை எடுத்துகிட்டு வேக வைங்க. ஏன்னா மூடி போயிடும்போது இந்த வள்ளிக்கிழங்கு நுர பொங்கி வர்றதுனால மூடி வந்துட்டு தள்ளி விட்டுரும். அதனால் மூடி போடாமல் 5 நிமிஷம் வேக வச்சாலே வள்ளிக்கிழங்கு சீக்கிரம் வெந்துடும். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வேக வச்சு வச்சுருக்கோம்னா வள்ளிக்கிழங்கு தண்ணி எடுத்துகிட்டு வள்ளிக்கிழங்கை தனியாக வச்சுருங்க. இதுக்கப்புறம் உளுந்து இந்த கடுகு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த நான் போடுற டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள், அடுத்து உப்பு, அவங்கவுங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக கரம் மசாலா வாசனைக்கு. இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா இது மூணையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அவிச்சு வச்சுருந்த அந்த வள்ளிக்கிழங்கை எடுத்து இதில் போட்டு 2 திருப்பு மட்டும் பெரட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரட்ட வேணாம், பெரட்டிங்கன்னா அது வந்து உடஞ்சிரும், நல்லா இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி வெந்ததாக இருக்கும். அதனால் ரொம்ப பெரட்டணும்னு அவசியம் இல்லை, மூடி போடவும் தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். நான் ஃபஸ்ட்டே கருவேப்பிலை ஆட் பண்ணலை, அதனால் இப்போ ஆட் பண்ணுறேன். நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் அதுக்கப்புறம் பச்சரிசி மாவை அரைச்சி வச்சுருக்கேன். வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, பச்சரிசியை கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கிட்டு மிக்சியில் அரைச்சி ஆற விட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் ரவை டைப்புக்கு தான் வந்துட்டு அதை அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பச்சரிசி மாவையும் இதில் போட்டு நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். இது வந்துட்டு உண்மையாகவே ரொம்பவே நல்லாயிருக்கும். காரம் உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா காரம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது அது அருமையாக இருக்கும். சாம்பார், ரசம் இது ரெண்டு கூடயுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைமாக போட்டுட்ருக்கோம். அதனால் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே நல்லாயிருக்கும். வள்ளிக்கிழங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்களும் உண்மையாகவே ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா எப்படி ரெடி ஆயிருக்குன்னு? அந்த பச்சரிசி மாவு போடுறது இதுக்காக தான். அந்த கோட்டிங் இருக்கும், அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். அதுக்காக தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.